பாஜக RSS ஆட்சியில ஒரு நபருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. தகுதியானவர்களை தகுதியற்றவர்களாக மாற்றும் பாஜக என்று கடுமையான விமர்சனத்தை ராகுல் காந்தி வைத்திருக்கிறார். ஏன் வைத்தார், எதற்காக வைத்தார்? இந்த விவாதம் அம்பேத்கருடைய வாக்குக்கே எதிராக இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகங்கள்ல தொடர்ந்து அநீதி இழைக்கப்பட்டு வருகிறது. அது சார்ந்துதான் நம்ம இன்னைக்கு வீடியோல விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இன்னைக்குதான் நம்ம சேனல் நீங்க பாக்குறீங்களா? உங்களுக்கு அரசியல் ஆர்வம் இருக்கா? அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. என்னைக்கு RSS பாஜகவுடைய ஆட்சி இந்தியாவில் அமைந்ததோ அன்னையிலிருந்தே அவங்க ஒண்ணு சாதியில அரசியல் பண்ணுவாங்க, மதத்துல அரசியல் பண்ணுவாங்க, இப்ப கல்வியிலும் சாதி ரீதியான அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகங்கள்ல பல காலி இடங்கள் இருக்கு. எவ்வளவு காலி இடங்கள் இருக்கு, அதை ஏன் இன்னும் நிரப்பாம இருக்கிறாங்க? இன்னைக்கு ஒரு நபருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்குது, அதுவும் சர்வதேச பெருமைகளை கொண்ட ஒரு பேராசிரியருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறதுன்னு ராகுல் காந்தி கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அந்த நபர் யார், அந்த பேராசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் அசோக் குமார். இவருக்கு தான் அநீதி இழைக்கப்பட்டிருக்குது. இவரு டெல்லி யூனிவர்சிட்டியில பிசிக்ஸ் அண்ட் ஆஸ்ட்ரோ பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அசோசியேட் ப்ரொஃபஸரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம European organisation for nuclear research இந்த மாதிரி உலகத்தரமான ஆராய்ச்சி நிறுவனங்கள்ல இவருக்கு ஏற்கனவே பணிபுரிந்த அனுபவமும் இருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான பிசிக்ஸ் பிரிவுல மிகவும் சிறப்பு மிக்க விருதான பிரேக் த்ரோ விருதையும் பெற்றிருக்கிறாரு. இவ்வளவு சர்வதேச பெருமைகளை கொண்ட இவருக்கு தான் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இவருக்கு பதவி உயர்வு கொடுக்க, பதவி உயர்வுக்கான ஒரு கோரிக்கையை வந்து அந்த பல்கலைக்கழகம் நிராகரித்திருக்கிறது. அதுவும் அந்த பல்கலைக்கழகத்தோடைய துணைவேந்தர் குழு தான் இதை செய்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பாஜகவை சார்ந்தவராக இருக்கிறாராமா. ஏன் அவரை வந்து நிராகரித்தார்கள், what is the reason அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. கேள்வி எழுப்புகிற நிலையில அங்க இருக்கக்கூடிய நிபுணர்கள்லாம் சொல்லக்கூடியது என்னன்னா, இவர் ஒரு தலித் அப்படிங்கிறதுனாலதான் இந்த விஷயம் நேர்ந்திருக்கு அப்படின்னு இப்ப சமீபத்துல இந்த செய்தி வெளியாகி பரபரப்பா போராட்டமா போயிட்டு இருக்கு. அப்ப என்னைக்கு இந்தியாவுல பாஜக RSS ஆட்சி அமைச்சதோ நம்ம மதவாத அரசியல் பார்த்திருப்போம். மதத்தை வைத்து அவங்க அரசியல் எப்படி பண்றாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகன் மாநாடு அந்த மாதிரி நடத்துறாங்க, ஊபிக்கு போனா கும்பமேளா அந்த மாதிரி நிகழ்வை நடத்தி பல உயிர்களை காவு வாங்கக்கூடியதா இந்த மதவாத அரசியல் இருக்கு. இப்ப கல்வியில சாதி ரீதியான ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து இவங்க இந்த சாதியா, அப்ப not found suitable, அதாவது அவங்க தகுதியானவங்களை தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிராகரிக்கிறாங்க. இது கடுமையான விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. இந்த விஷயம்தான் இப்ப சர்ச்சையா மாறி ராகுல் காந்தி தொடர்ந்து இது சார்ந்து ஏற்கனவே பேசியிருக்கிறாரு. ஏன்னா பீகார்ல அம்பேத்கர் விடுதியில போய் அங்க இருக்கக்கூடிய தலித் சமுதாய மாணவர்களை பார்த்து அவங்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை கொண்டு வரணும்னு தான் ஏற்கனவே பீகாருக்கு போயிருப்பாரு. அங்க வந்து போலீசாரால தடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன் தடுத்தாங்கன்னா அங்க NDA தலைமையிலான ஆட்சி அமைஞ்சிட்டு இருக்குது. ஆனா தலித்தோடைய சமுதாயத்துல வந்து ராகுல் காந்திக்கு பெரும் வரவேற்பு இருக்கு. அப்ப தலித்தோட ஓட்டுகள் எல்லாம் ராகுல் காந்திக்கு போயிடும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டு பீகார்ல வந்து தடுக்கப்பட்டாங்க. இப்ப இந்த மாதிரி மத்திய பல்கலைக்கழகங்கள்ல SC, OBC, ST இந்த கேட்டகரி மாணவர்களுக்கு எல்லாருமே அநீதி, இந்த கேட்டகரி மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமா தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. என்னன்னா இந்த SC, ST, OBC மாணவர்கள் எல்லாம் தகுதியான மதிப்பெண்கள் பெற்று தகுதியான சான்றிதழ்கள் வச்சிருந்தாலுமே not found suitable அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்தி அவங்கள நிராகரிச்சிடுறாங்க. இது மட்டும் இல்லாம கல்வி வேலை வாய்ப்புல சமத்துவத்தை அடியோட எடுக்கிறாங்க இந்த RSS பாஜக. 60% பேராசிரியர்களும் 60% பேராசிரியர் பணியிடங்களும் 30% உதவி பேராசிரியர் பணிகள், அதாவது இந்த இடஒதுக்கீட்டு ரீதியில இன்னும் நிரப்பாமலே இருக்கிறாங்க. இதை கடுமையான விமர்சனத்தை கொண்டு மத்திய அரசாங்கம் இதை நிச்சயமா நிரப்ப வேண்டும். அப்ப அங்க பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னா அவங்க எப்படி கல்வி கற்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு அதாவது சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில தான் இந்த மாதிரியான காலி பணியிடங்கள் இன்னுமே நிரப்பாம இருக்குதுன்னு அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. சரி, எவ்வளவு காலி பணியிடங்கள், என்னென்ன கேட்டகரிஸ்க்கான காலி பணியிடங்கள் என்ன நிரப்பாம இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில 5400 வேக்கன்சி இருக்கு, பேராசிரியர்களுக்கான வேக்கன்சி. வெறுமனே கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் 70% மட்டும் நிரப்பி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2781 இடங்கள் இன்னும் காலியாவே இருக்கு, அது இன்னும் நிரப்பவே இல்லை. குறிப்பிட்டு சொல்லணும்னா எஸ்சி கேட்டகரிக்கான 788 இடங்களும், எஸ்டி கேட்டகரிக்கான 472 இடங்களும், ஓபிசி கேட்டகரிக்கான 1521 இடங்களும் காலியாகவே இருக்குது. அப்ப இடஒதுக்கீடு எதுக்கு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடஒதுக்கீடு இந்த கேட்டகரி கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்தந்த கேட்டகரியில உள்ள இடங்களை ஏன் இன்னும் மத்திய அரசாங்கம் நிரப்பாம இருக்கு?
இது பாஜக செய்யக்கூடிய சாதி அரசியலா இல்ல கல்வியில சாதிய புகுத்துறதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ பாஜக RSS என்ன நினைக்கிறாங்கன்னா, உயர் சாதிகள் மட்டும்தான் உயர் பதவிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்ப தாழ்த்தப்பட்ட சாதிகள்லாம் தாழ்த்தப்பட்ட பதவிகளிலே இன்னும் கீழேயே இருக்கணும், இல்ல அடித்தட்டு மக்களாகத்தான் இருக்கணுமா அப்படின்னு மக்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அதாவது அம்பேத்கருடைய வாக்கு என்னவாக இருக்குதுன்னா, கல்விதான் சமத்துவத்தின் ஆயுதம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப கல்வியிலேயே இடஒதுக்கீடு இருக்கு, அந்த இடஒதுக்கீட்டையும் இவங்க வந்து இப்படி நிராகரிக்கிறாங்க, இல்ல காலி பணியிடங்களையும் நிரப்பாம இருக்கிறாங்க. இப்ப காலி பணியிடங்கள்ல நிரப்பலைன்னா ஒண்ணு அங்க கல்வி பாதிக்கப்பட இருக்கு, இல்ல நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வரேன், நான் மேலோங்கி போகணும், அதுவும் கல்வித்துறையில போக நினைக்கிறவங்கள அப்படி நினைக்கிறவங்களையும் இது ஒடுக்குற விதமாக இருக்குதுன்னு இப்ப மக்கள் வந்து போராட்ட வெள்ளத்துல இருக்கிறாங்க. இப்ப இது இங்க மட்டும் நடக்கல, ஏற்கனவே பெங்களூர்ல டாக்டருடைய தாஸ் வழக்கு பார்க்கலாம். இவருமே தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர். இவருக்குமே பதவி உயர்வு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இந்த கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான அத்தியாவசிய பொருட்கள்லாம் இவருக்கு கொடுக்கல. ஆக இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டி யார் கையில் இருக்கு? மத்திய அரசாங்கம் கையில தான் இருக்கு. அப்ப மத்திய அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு ரீதியிலான மாணவர்களுக்கு இல்ல அவங்களுக்கு தேவையான பேராசிரியர்களுக்கான பதவி உயர்வு இந்த மாதிரியான விஷயங்கள்ல சாதியை வந்து ஒரு கட்டமைப்பா மாத்துறாங்க. சாதிய வர்க்கம் இன்னும் அங்க இருக்கு, மறைமுகமா இருக்கு. இப்ப நேரடியா வந்து வெட்ட வெளிச்சமா டாக்டர் அசோக்குமார் அவர்களுடைய கேஸ்ல இப்ப வெளியே வந்திருக்கு. அவரு ஏற்கனவே சர்வதேச பெருமைகளை உடையவர். அவருக்கு ஏன் இந்த நிராகரிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு. ஏற்கனவே இந்த IIM case பார்த்தோம். ஆக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டியிலையும் சாதி வர்க்கம் இருக்கு. இதை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும்? சாதி இல்லை சாதி இல்லைன்னு பலர் பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாஜக RSS ஆட்சியிலையும் இந்த மாதிரியான சாதிய வர்க்கத்தை ஏன் அவர்கள் கல்வியில வந்து உள்நுழைக்கிறாங்க? அரசியலையும் சாதியை பாக்குறாங்க, மதத்திலையும் சாதியை பாக்குறாங்க, இப்ப கல்வியிலையும் சாதியை பார்த்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமா இந்தியா நாடு வந்து அடுத்து மறுபடியும் வன்முறை நாடா மாறி சாதிக்கு சாதி அடிக்க போறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் பாஜக. அவங்கள வந்து தடுக்கணும். இதை வந்து நம்ம நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும். அவருக்கான அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, அவருக்கு நிச்சயமா நீதி கிடைக்கணும். ஏன் அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல? அவர் உயர் பதவிக்கு போக வேண்டிய ஒரு மனுஷனை ஏன் இந்த அரசாங்கம் தடுத்து நிறுத்துனது அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் எழும்பி இருக்குது. ஆக அசோக்குமாருக்கு இழைக்கப்பட்டது அநீதி தான். அவருக்கு ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக இருந்து அவருக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். அவருக்கான பதவி உயர்வை நாம் வாங்கி தர வரையும் போராடுவோம். ஆக மட்டும் இதை பார்த்தோம்னா இவங்க செய்யக்கூடிய பாஜக RSS செய்யக்கூடிய விஷயங்கள் அம்பேத்கருடைய வாக்குக்கே எதிராக இருக்கு. இந்தியாவுடைய அரசியலமைப்பு தந்தை என்று சொல்லப்படக்கூடிய அம்பேத்கருடைய வாக்கு என்னவாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா, கல்வி தான் சமத்துவத்துக்கான ஆயுதம் சொல்றாங்க. ஆனா பாஜக என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த கல்வியிலேயே சதி செய்திருக்கிறார்கள். சதி செய்தது மட்டும் இல்லாம தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் வந்து முன்னேறி வராங்க, பேராசிரியர்கள் முன்னேறி வராங்கன்னா அவங்கள அப்படியே தடை விதிக்கிறாங்கள, நிராகரிக்கிறாங்க. இதெல்லாம் கடுமையா விமர்சனம் செய்ய வேண்டும். இதை தான் வந்து பெரியார் அவர்கள் வந்து பெண்ணுரிமைக்காக போராடினாரு, அம்பேத்கர் அவர்கள் வந்து இடஒதுக்கீடுக்காக போராடினாங்க. அம்பேத்கருடைய சித்தாந்த விதிகள், பெரியாருடைய கொள்கை கோரிக்கைகள்லாம் எடுத்துட்டு தான் இப்ப தமிழ்நாடு வந்து அந்த விஷயத்துல செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடை பார்த்து வட இந்தியா கத்துக்கணும்னு சொல்லணும். அந்த அளவுக்கு தமிழ்நாடு இடஒதுக்கீடுல பெண்களுக்கான இடஒதுக்கீடு, பெண் உரிமை கொடுக்கறதுல பெண்கள் இன்னைக்கு உயர்கல்வியில வந்து யார் அதிகமா இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் உயர்கல்வியில அதிகமா போய் சேரக்கூடிய மாணவர்களாக இருக்கிறாங்க. ஏன் பள்ளி கல்லூரிகள் படிக்கிறதுலயே வட இந்தியாவை விட தமிழ்நாட்டுல தான் அதிகமான சதவீத மக்கள் வந்து படிச்சுட்டு வராங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கல்வியில உயர்ந்திருக்கு தமிழ்நாடு. இதை பார்த்து வட இந்தியா கற்றுக்கொண்டு அவங்களும் இடஒதுக்கீடு கொடுத்து கல்வியில உயர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.